ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் sixth History புக்கில் இருக்கிற சிந்துவெளி நாகரிகம் பார்க்கலாம். All key points plus book back சேர்த்து பார்க்கலாம். உலகின் தொன்மையான நாகரிகங்கள் மொத்தம் நான்கு நாகரிகங்கள் இருந்துச்சு. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மெசபடோமியா நாகரிகம், போ ஆமு அப்படின்னா பொது ஆண்டுக்கு முன், இதை கிமு அப்படின்னு கொடுப்பாங்க. கிமு மூவாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம். நெக்ஸ்ட் சீன நாகரிகம், கிமு ஆயிரத்தி எழுநூறு டு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. எகிப்து நாகரிகம் கிமு மூவாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூறு. சிந்துவெளி நாகரிகம் மூ கிமு மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். இதில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் நாகரிகம் அல்லது பழமையான நாகரிகம் அல்லது மிகவும் தொன்மையான நாகரிகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது மெசபடோமியா நாகரிகம் அப்படின்னு சொல்லணும். அதுவே பரப்பளவில் பெரிய நாகரிகம் அப்படின்னா அது சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகம் அடையாளம் காணப்பட்ட முதல் இடம் பார்த்திங்கன்னா ஹரப்பா அப்படிங்கிற பிளேஸுங்கிறதால இதை ஹரப்பா நாகரிகம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஹரப்பாவிற்கு நிறைய பேர் வருகை தந்திருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வருகை தந்தவர் சார்லஸ் மேசன் எனும் இங்கிலாந்து நாட்டவர். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் அம்ரி என்னும் ஹரப்பா பண்பாட்டோடு தொடர்புடைய இடத்துக்கு அலெக்சாண்டர் பேர்ன்ஸ் அப்படிங்கிறவர் வருகை தந்திருப்பார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஆர் மார்டிமர் வீலர் அப்படிங்கிறவர் ஹரப்பாவிற்கு வருகை தந்திருப்பார். ஹரப்பா புதையுண்ட நகரம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த ஹரப்பா நகரத்தினுடைய இடிபாடுகளை முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் சார்லஸ் மேசன் அப்படிங்கிற வந்திருப்பாங்கல்ல, அவங்க வந்து அவருடைய நூலில் இந்த இடத்த பற்றி விவரிச்சிருப்பாங்க. தற்போது அவர் பாகிஸ்தானில் இருக்க இந்தியாவினுடைய வடமேற்கு பகுதியில் பார்வையிட்ட போது சில செங்கல் திட்டுகள் இருப்பதை கண்டார். அவர் அவருடைய நூலில் அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது என குறிப்பிட்டார். இதுதான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் பொறியாளர்கள் லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கிறதுக்காக அந்த பிளேஸை போயிட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போது அந்த பிளேஸில் நிறைய சுட்ட செங்கற்கள்லாம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் தான் தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ நகரங்களை ஆய்வு செய்ய ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையினுடைய இயக்குனர் சர் ஜான் மார்ஷல் அப்படிங்கிறவர் வருகை தந்திருப்பார் ஹரப்பாக்கு. அப்புறம் அவர் ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோக்கும் இருக்க இடையே இருக்கிற பொதுவான அம்சங்களை கண்டறிந்திருப்பார். ஆனால் இது ரெண்டுமே பெரிய நாகரிகத்தை சேர்ந்த வெவ்வேறு பகுதிகள் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருப்பார். ஹரப்பாவிலும் மொஹஞ்சதாரோவிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்களுக்கிடையே சிறிய அளவு வேறுபாடு இருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தனர். ஸோ ஹரப்பா நாகரிகம் வந்து மொஹஞ்சதாரோவை விட பழமையானது அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க.
அடுத்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. நாகரிகம் என்ற சொல் பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் நகரமாகும். அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது நிலத்தடியை ஆய்வு செய்ய காந்தப்புல வருடியை பயன்படுத்தினர். எஞ்சிய தொல்பொருட்கள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்பதை ரேடார் கருவி மூலம் அறிய முடியும். ஸோ தொலை நுண்ணுறவு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை யூஸ் பண்ணி எஞ்சிய தொல்பொருட்கள்லாம் கண்டுபிடிச்சாங்க. அடுத்து சிந்துவெளி நாகரிகத்தினுடைய கால வரையறை பார்க்கலாம். புவி எல்லை தெற்கு ஆசியா, காலப்பகுதி வெண்கல காலம், காலம் போ ஆமு மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை மூலம் இந்த காலத்தை வந்து முடிவு பண்ணியிருப்பாங்க. பரப்பு பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். நகரங்கள் ஆறு பெரிய நகரங்கள் இருந்திருக்கும். கிராமங்கள் இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்திருக்கும். அடுத்து பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்திய தொல்லியல் துறை A S I, Archaeological Survey of India. இந்த ஏஎஸ்ஐ வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. இதன் தலைமையகம் புதுடெல்லியில் உள்ளது. இந்த அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து இந்த மூன்று ஆண்டுகளில் ஹரப்பாவை வந்து பார்வையிட்டிருப்பார். அடுத்து சிந்துவெளி நாகரிகம் வந்து வெண்கல காலம் அல்லது உலோக காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்கல காலம் அப்படின்னா மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலம். நெக்ஸ்ட் ஹரப்பா நகரத்தை ரெண்டு பகுதியாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று மேல் நகர அமைப்பு, இன்னொன்று கீழ்நகர அமைப்பு. மேல் நகர அமைப்பு பார்க்கலாம். மேல் நகர அமைப்பு அப்படிங்கிறது நகரத்தினுடைய மேற்கு பகுதியில் இருக்கும். இந்த பகுதி வந்து சற்று உயரமானது. அதை வந்து கோட்டை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நகர நிர்வாகிகள்லாம் இதை பயன்படுத்தினாங்க. இந்த மேல்நகர அமைப்பில் பெருங்குளமும் தானிய களஞ்சியமும் இருந்தன. அடுத்து கீழ்நகர அமைப்பு. நகரத்தின் கிழக்கு பகுதி சற்று தாழ்ந்த உயரமுடையது, அதிக பரப்பு கொண்டது. அது பொதுமக்கள் வசிக்கும் இடமாக இருந்தது. அடுத்து அங்கிருந்த தெருக்கள், வீடுகள்லாம் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். தெருக்கள் சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தன. நேராக அமைக்கப்பட்டிருந்தன. அவை வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் சென்றன. இதை கூட கூற்று காரணங்களில் கேட்டிருக்காங்க. கழிவுநீர் அமைப்பு. ஏறத்தாழ எல்லா நகரங்களிலும் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் திட கழிவுகளை தேக்குவதற்கான குழிகள் இருந்தன. அடுத்து பெருங்குளம். இந்த பெருங்குளமானது நன்கு அகன்று செவ்வக வடிவத்தில் அமைந்திருந்த நீர்த்தேக்கமாகும். இது நகரின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பெருங்குளமானது நீர் கசியாத கட்டுமானத்துக்கான மிக பழமையான சான்று எனலாம். பெருங்குளம் மொகஞ்சதாரோவில் அமைந்துள்ளது.
இக்குளத்தின் சுவர்கள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டு நீர் கசியாமல் இருப்பதற்காக சுவரிலும் தளத்திலும் பல அடுக்குகள் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருந்தது. வடபுறத்திலிருந்தும் தென்புறத்திலிருந்தும் குளத்திற்கு செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் அறைகள் உள்ளன. இதை கூட கூற்று காரணத்தில் கேட்பாங்க. அடுத்து தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் ஹரப்பா பகுதியில் அமைஞ்சிருக்கும். தள வெடிப்புகளில் கோதுமை, பார்லி, தின வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகளின் மிச்சங்கள் சிதறி காணப்பட்டன. இதில் தானியங்கள்லாம் சேகரித்து வச்சுருப்பாங்க அந்த தானிய களஞ்சியத்தில். செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கர்கியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது முதிர்ச்சியடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது. தொடக்க கால ஹரப்பா, பிற்கால ஹரப்பா, முதிர்ச்சியடைந்த ஹரப்பா மூன்று இருக்கும். இதில் இந்த தானிய களஞ்சியம் வந்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது. அடுத்து மாபெரும் கட்டடங்கள். மொஹஞ்சதாரோவில் இருந்த இன்னொரு மிக பெரும் பொது கட்டடம் கூட்ட அரங்கு ஆகும். எது எது எந்தெந்த இடத்துல இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும். தானிய களஞ்சியம் மட்டும்தான் ஹரப்பாவில் இருக்கும். மோஸ்ட்லி எல்லாமே பெருங்குளம், இந்த கட்டடம், சிலைகள் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே மொஹஞ்சதாரோவில் தான் கிடச்சிருக்கும். அந்த மாதிரி என்னென்ன பிளேஸுங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த கட்டடம் இருபது தூண்கள் நான்கு வரிசைகளை கொண்டு பரந்து விரிந்த கூடமாகும். அடுத்து வணிகம் மற்றும் போக்குவரத்து. போக்குவரத்துக்காக என்னென்ன யூஸ் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகள் அவர்களால் பயன்படுத்தப்பட்டன. பொருட்களின் நீளத்தை அளவிட அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகளை பயன்படுத்தினாங்க. அவர்கள் சக்கர வண்டிகளை பயன்படுத்தினர். ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர். மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகம் நடைபெற்றிருக்கிறது. சிந்துவெளி முத்திரைகள் தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதிகளில் கிடைத்துள்ளது என்பதை இதை உறுதிப்படுத்துகிறது. சுமேரியாவினுடைய அக்காடிய பேரரசுக்கு உட்பட்ட அரசன் நாரம்சின் சிந்துவெளி பகுதியிலுள்ள மெலுக்கா என்னும் இடத்தில் இருந்து அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியுள்ளார். பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதைப் போன்று உருளை வடிவ முத்திரைகள் சிந்துவெளி பகுதியிலும் காணப்படுகின்றன. இந்த இரு பகுதிகளிலும் வணிகம் நடந்ததை இது காட்டுகிறது. கப்பல் கட்டும் தளம் லோத்தல். லோத்தல் என்னும் இடம் குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. அடுத்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு ஆகும். அடுத்து தொழில்நுட்பம் பார்க்கலாம். சிந்துவெளி நாகரிக மக்கள் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகளை உருவாக்கினர். குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தந்தத்தினாலான அளவுகோல் ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லி மீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. அதன் சமகாலத்திய நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோல்களில் இதுதான் மிகச் சிறிய பிரிவு ஆகும்.
அடுத்து பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஒரு சிலை. மொஹஞ்சதாரோவில் வெண்கலத்தால் ஆன இந்த சிறிய பெண் சிலை கிடைத்தது. இது வெண்கல சிலையா உலோ இது தங்க சிலை, வெள்ளி சிலை அந்த மாதிரி கூட அந்த சிலையை மாற்றி கொடுப்பாங்க. இது நல்லா பார்த்துக்கணும். மொஹஞ்சதாரோவில் வெண்கலத்தால் ஆன ஒரு சிறிய பெண் சிலை கிடைத்தது. நடன மாது என்று குறிப்பிடப்படுகின்ற இந்த சிலையை பார்த்த சர் ஜான் மார்ஷல், முதன் முதலில் இந்த சிலையை நான் பார்த்தபொழுது இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக இருந்தது. ஏனெனில் இது போன்ற உருவாக்கம் பண்டைய மக்களுக்கு கிரேக்க காலம் வரை தெரியவில்லை. இவை ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என நினைத்தேன். இச்சிலைகள் அக்காலத்துக்கு உரியதாகவே இருந்தன என்றார். இந்த சர் ஜான் மார்ஷல் அப்படிங்கிறவர் இந்த தொல்லியல் துறையினுடைய இயக்குனர். இவர் தான் அங்கே சிந்துவெளி நாகரிகத்தை வந்து அகழ்வாராய்ச்சி பண்ண காரணமாக இருந்தவர். அடுத்து கேவிடி வளாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேவிடி கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம். பாகிஸ்தானில் இன்றும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, இறை, கூடல்கர் என்ற பெயர்கள் கொண்ட இடங்கள் உள்ளன. கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களுடன் உள்ள இடங்கள் ஆப்கானிஸ்தானில் உள்ளன. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி, பொருன்ஸ் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரிவாலா மற்றும் பொருணை ஆகிய பெயர்கள் தமிழ் சொற்களை முழுமையாக பிரதிபலிக்கின்றன. அடுத்து மெஹர்கர் அப்படிங்கிற ஒரு பகுதி இருந்தது. இந்த பகுதியில் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். இது சிந்துவெளி நாகரிகத்துக்கு ஒரு முன்னோடி பிளேஸ். இது பாகிஸ்தான் நாட்டில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. இது தொடக்ககால மனிதர்கள் வாழ்ந்ததாக கண்டறியப்பட்ட இடங்களுள் ஒன்று. மக்கள் வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டதற்கான சான்று இங்கே கிடைத்திருக்கு. கிமு ஏழாயிரத்தை ஒட்டிய காலத்திலேயே மெஹர்கரில் நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவியதற்கான தொல்லியல் சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அடுத்து சிந்துவெளி மக்களின் ஆடைகள் பற்றி பார்க்கலாம். சிந்துவெளி மக்கள் பொதுவாக பருத்தி ஆடைகளே பயன்பாட்டில் இருந்தன. கம்பளி ஆடைகளும் உபயோக உபயோகப்படுத்தப்பட்டன. இதில் கொஷின்ஸ் வந்து பருத்தி ஆடைகள் மட்டும் பயன்படுத்தினர் அந்த மாதிரியும் கேட்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் ராங். கம்பளி ஆடைகளையும் பயன்படுத்தினர். அடுத்து அணிகலன்கள் பார்க்கலாம். ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிந்திருக்கின்றனர். கழுத்தாணிகள், கையணிகள், வளையல்கள், மோதிரங்கள், காதணிகள் மற்றும் காலணிகள் முதலியவற்றையும் அணிந்திருந்தனர். தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் விலையுயர்ந்த கற்களால் அணிகலன்கள் செய்யப்பட்டிருந்தன. சிந்துவெளி மக்களுக்கு இரும்பின் பயன் பற்றி தெரியாது. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை கார்னிலியன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, அதை யூஸ் பண்ணாங்க. அடுத்து தொழில் பற்றி பார்க்கலாம். சிந்துவெளி மக்களின் முதன்மையான தொழில் பற்றி எதுவும் தெரியவில்லை. எனினும் வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வனைதல், அணிகலன்கள் செய்தல் போன்றவற்றில் ஈடுபட்டனர் என தெரிகிறது.
கால்நடை வளர்ப்பும் அவர்களது தொழிலாக இருந்தது. அவர்கள் சக்கரத்தின் பயனையும் அறிந்திருந்தனர். அடுத்து மண்பாண்டங்கள். மட்பாண்டங்களை சக்கரங்கள் கொண்டு உருவாக்கினர். அவை தீயிலிட்டு சுடப்பட்டன. மண்பாண்டங்கள் சிவப்பு வண்ணத்தில் இருந்தன. அதில் கருப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகளை செய்தனர். அடுத்து சமய நம்பிக்கை பற்றி பார்க்கலாம். சிந்துவெளி மக்களின் வழிபாடு மற்றும் அவர்களின் மத நடைமுறைகள் பற்றிய எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. அங்கு கிடைக்கப்பெற்ற பெண் சிலைகள் மூலம் சிந்துவெளி மக்களிடையே தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் என தெரிகிறது. அடுத்து ஹரப்பா நாகரிகத்தின் வீழ்ச்சி. பொ ஆ மு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் ஹரப்பா நாகரிகம் சருகிய தொடங்கியது. அதற்கு கீழ்கண்டவை காரணங்களாக அமைந்திருக்கலாம். இப்போ என்னென்ன காரணங்கள் பார்க்கலாம். ஆற்றின் கரையில் உள்ள அந்த நகரங்களில் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இயற்கை சீற்றங்கள், காலநிலை மாற்றம், காடுகள் அழிதல் மற்றும் தொற்றுநோய் தாக்குதல் இவை எல்லாமே சிந்துவெளி நாகரிகம் அழிந்ததற்கான காரணங்களாக சொல்கிறாங்க. அடுத்து பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. மொஹஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை தொல்லியல் ஆய்வாளர்களுக்கான தரப்படுத்தப்பட்ட முறை. கார்பனின் கதிரியக்க ஐசோடோப்பு கார்பன் ஃபோர்டீனை பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறியும் முறை கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் ஃபோர்டீன் முறை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து சிந்துவெளி நகரத்தின் பரப்பளவு பார்க்கலாம். மேற்கில் பலுசிஸ்தானின் மக்ரான் கடற்கரை வரை, கிழக்கில் காகர் ஹாக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை, வடகிழக்கில் ஆப்கானிஸ்தான் வரை, தெற்கில் மகாராஷ்டிரா வரை பரவியிருந்தது. அடுத்து சிந்துவெளி நாகரிகம் பொதுவான உண்மைகள் சொல்லிட்டு ஒரு சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, பார்க்கலாம். உலகின் மிக பழமையான நாகரிகங்களில் ஒன்று. பழமையான நான்கு நாகர நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது சிந்துவெளி நாகரிகம். உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள். மேம்பட்ட சுகாதாரம் மற்றும் வடிகால் அமைப்பு. சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு மேலோங்கி இருந்தது. அடுத்து உலக மண்ணாளில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. கிசா பிரமிடு கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறில் குஃபு மன்னனால் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்டது தான் இந்த கிசா பிரமிடு. அடுத்து அபு சிம்பல். அபு சிம்பல் அப்படிங்கிறது எகிப்து அரசன் இரண்டாம் ராமசெஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள ஒரு இடம்தான் அபு சிம்பல். உர் ஜிகுரட் மெசபடோமியா சுமேரியர் காலம் ஊர் நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்டது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்ஸ்த்து லெசன் முடிஞ்சிருச்சு. அடுத்து book back பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடு. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஒன் செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். இதில் பார்த்தீங்கன்னா ரிமைனிங் எல்லாத்துலேயுமே இரும்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இரும்பு வந்து சிந்துவெளி மக்களுக்கு தெரியாது. ஸோ இந்த ஆப்ஷனை வந்து நம்ம ஈஸியாக ஒமிட் பண்ணிவிட்டு ஆப்ஷன் ஒன்று தான் ஆன்சர். செகண்ட் கொஷின், சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் ஒன் பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், ஆப்ஷன் ஃபோர் உலோக காலம். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஃபோர் உலோக காலம். இது உலோக காலம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, அல்லது வெண்கல காலம் அப்படின்னாலும் அது கரெக்ட் தான். நெக்ஸ்ட் தேர்ட் கொஷின், ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம்? ஆப்ஷன் ஒன் மண் மிகவும் வளமானதால், டூ சீரான காலநிலை நிலவுவதால், த்ரீ போக்குவரத்திற்கு பயனுள்ளதாக இருப்பதால், ஆப்ஷன் ஃபோர் பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதால். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஃபோர் பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதால். அடுத்து கூற்றை காரணத்தோடு பொருத்துக. சரியான விடையை தேர்ந்தெடு. கொஷின் ஒன்று, கூற்று ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். காரணம் திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பு. ஆன்சர் கூற்றும் காரணமும் சரி. அடுத்து செகண்ட் கொஷின், கூற்று ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. காரணம் ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது. ஆன்சர் கூற்றும் காரணமும் சரி. அடுத்து தேர்ட் கொஷின், கூற்று ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. காரணம் கடலின் அலைகள், ஓதங்கள், நீரோட்டத்தை கணித்த பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டியிருப்பது. ஆன்சர் கூற்றும் காரணமும் சரி. அடுத்து ஃபோர்த் கொஷின், கீழே கூறப்பட்டுள்ள மொஹஞ்சதாரோவை பற்றிய கூற்றுகளில் எவை சரியானவை? ஆப்ஷன் ஒன் தங்க ஆபரணங்கள் பற்றி தெரியவில்லை. இது தப்பு. தங்க ஆபரணங்கள் பற்றி அவங்களுக்கு தெரியும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே ஆபரணங்கள் அணி அணிஞ்சிருப்பாங்க. ஆப்ஷன் டூ வீடுகள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டன. இந்த ஆப்ஷன் வந்து கரெக்ட் மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க சுட்ட செங்கற்களால் மட்டும் கட்டல, மண் கலவைகளாலும் கட்டியிருப்பாங்க. அப்புறம் சூரிய வெயிலில் காய வச்ச கல்லாலும் கட்டியிருப்பாங்க. அதனால் இந்த ஆப்ஷன் வந்து தவறு. அடுத்து ஆப்ஷன் த்ரீ கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டன. இந்த ஆப்ஷனும் தவறு, ஏன்னா அவங்களுக்கு இரும்பை பற்றி தெரியாது. அடுத்து ஆப்ஷன் ஃபோர் பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகளால் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டன. இந்த ஆப்ஷன் ஃபோர் தான் சரியானவை. அடுத்து ஃபிஃப்த் கொஷின், கீழ்காணும் கூற்றை ஆராய்க. நகரங்கள் தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றில் சீரான தன்மை, ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு. தேர்டு, தானிய களஞ்சியம் ஹரப்பா நகரங்களில் முக்கியமான பகுதியாக விளங்குகிறது. மேலே கூறப்பட்ட கூறுகளில் எது ஆர் எவை சரியானவை? அனைத்தும் சரி.
அடுத்து சிக்ஸ்த் கொஷின், பொருந்தாததை வட்டமிடுக. காளைகள், ஆடுகள், எருதுகள், பன்றிகள் அண்ட் குதிரைகள். பொருந்தாதது குதிரைகள். அவங்களுக்கு இரும்பை பற்றியும் தெரியாது, குதிரைகள் பற்றியும் தெரியாது. அடுத்து செவன்த் கொஷின், தவறான இணையை தேர்ந்தெடு. ஏஎஸ்ஐ ஜான் மார்ஷல். ஏஎஸ்ஐ ஏன் ஜான் மார்ஷல் அப்படின்னா அதோடைய இயக்குனராக இருந்திருப்பார், அதனால் அது சரி. கோட்டை தானிய களஞ்சியம். லோத்தல் கப்பல் கட்டும் தளம். ஹரப்பா நாகரிகம் காவிரி ஆறு அப்படிங்கிறது தான் தவறான இணை. ஏன்னா ஹரப்பா நாகரிகம் வந்து ராவி நதி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. டேஷ் மிக பழமையான நாகரிகம். மெசபடோமியா நாகரிகம் தான் மிகவும் பழமையான நாகரிகம். செகண்ட் கொஷின், இந்தியாவின் தொல்லியல் ஆய்வுத்துறை டேஷ் என்ற நில அளவையாளர் உதவியுடன் தொடங்கப்பட்டது. Alexander Cunningham. Dash தானியங்கள் சேகரித்து வைக்க பயன்பட்டது. தானிய களஞ்சியம். அடுத்து ஃபோர்த் கொஷின், மக்கள் குழுக்களாக சேர்ந்து டேஷை உருவாக்குகிறார்கள். சமுதாயத்தை. அடுத்து சரியா தவறா? மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடமாகும். சரி. செகண்ட் கொஷின், இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வியல் துறை தொல்பொருள் ஆராய்ச்சிக்கும் நாட்டின் கலாச்சார நினைவு சின்னங்களின் பாதுகாப்பிற்கும் பொறுப்பானது. ஆன்சர் சரி. அடுத்து தானிய களஞ்சியம் தானியங்களை சேகரித்து வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது. ஆன்சர் சரி. ஃபோர்த் கொஷின், முதல் எழுத்து வடிவம் சீனர்களால் உருவாக்கப்பட்டது. தவறு. ஏன் அப்படின்னா முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. அடுத்து லாஸ்ட்டு பொறுத்துக. மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோ வந்து இறந்தோர் மேடு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. வெண்கலம் உலோகக் கலவை. தேர்டு கோட்டை. கோட்டை வந்து மேடான பகுதி. ஃபோர்த்து கார்னிலியன். கார்னிலியன் அப்படின்னா சிவப்பு மணிக்கல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.